வணக்கம். அதிசய தரகுமலை மாதா கோவில், மகிமை கொண்ட மாதாமலை, தரணி போற்றும் தரகுமலை, திருமலை மாதா திருத்தலம். புனித தரகுமலையில் மாதாவும் இயேசு கிறிஸ்துவும் திருக்காட்சி அளித்த ஆதாரங்கள், தேதி, நேரம், ஆட்கள், பெயர், இடம் உட்பட ஆதாரங்கள். மதபேதம் இல்லாமல் அனைவரும் இந்த புனித மலைக்கு வருகிறார்கள். மன அமைதியையும் சமாதானத்தையும் விரும்புபவர்கள் கட்டாயமாக செல்ல வேண்டிய புனித ஸ்தலம். இங்கு செல்வதற்கு முன் சில முன்னேற்பாடுகள் அவசியம். நேரம்: தினமும் 11 மணிக்கு மாதா காட்சி கொடுத்த நேரத்தில் ஜெப வழிபாடு நடைபெறும். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை 11 மணிக்கு சிறப்பு விண்ணப்ப ஜெபம் நடைபெறும். ஆங்கில மாதம் இரண்டாம் சனிக்கிழமையில் ஜெபம் மற்றும் இறை சமபந்தியும் நடைபெறும். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த புனித ஸ்தலம் உள்ளது. பஸ், ஆட்டோ வசதி உள்ளது. பிரார்த்தனை முடிந்து வீட்டுக்கு செல்ல பஸ் டைம் அல்லது ஆட்டோ ஃபோன் நம்பர் வைத்துக்கொள்ள வேண்டும். அவரவர் தங்கள் தோள் பைகளில் சுமை இல்லாமல் ஜெபமாலை, 1 லிட்டர் தண்ணீர், டிஃபன் பாக்ஸில் உணவு எடுத்து சென்றால் நிதானமாக சுற்றுப்புற அழகையும் அமைதியையும் அனுபவித்து வரலாம். மலை ஏற ஆரம்பித்தவுடன் பறவைகளின் இன்னிசையும் வண்டுகளின் ரீங்காரமும் சுத்தமான காற்றும் நம்மை வரவேற்கிறது. வெயிலுக்குள் மலை ஏறி விடுவது நல்லது. இருந்தும் அங்கங்கு உட்கார்ந்து செல்ல மரநிழல் உள்ளது. போகும் வழியில் சிறு கோவில்களில் அந்தோணியார், மாதாம்மா, இயேசு கிறிஸ்து சுரூபங்கள் உள்ளது. முக்கியமாக புனித தீர்த்தம் உள்ளது. அப்படியே நிதானமாக படியேறினால் ஆலயம் மேலிருந்து கீழே தெரியும். அழகை ரசித்து கொண்டே ஆலயத்துக்குள் நுழைந்தால் மாதாம்மா அன்புடன் அமைதியாக வரவேற்கிறார்கள். ஆலயத்தை சுற்றி பார்த்தால் ஏராள சாட்சி போட்டோக்கள், பயனடைந்தவர்களின் சாட்சி மாதாவுக்கு மகிமை சேர்க்கிறது.
தேவமாதா இயேசு கிறிஸ்துவை நேரில் சாட்சியாக தரிசனம் கண்டவர்களின் விவரம் பார்ப்போம். நாள் 20/7/1973. நேரம் காலை 11 மணி. காட்சி கொடுத்தவர் தேவமாதா. காட்சியை கண்டவர் தொட்டியப்பட்டி நாயக்கர்கள், கூலி வேலை செய்பவர்கள். இடம் இன்றைய புனித தீர்த்த தொட்டி இருக்கும் இடம். அன்று புளியந்தோப்பில் சமையல் செய்து கொண்டிருக்கும் பொழுது தெய்வீக அழகுடன் கையில் குழந்தையை வைத்துக்கொண்டு ஒளிமயமான சுடரொளியில் தேவதை மாறி ஒரு நிமிட காட்சியாக இவர்களின் கண்ணுக்கு தெரிய, இது கனவா நனவா என்று பேசிக்கொண்டார்கள். மறுநாள் 21/7/1973 அன்றும் இதே காட்சி தெரிய அவர்களுக்கு பயமும் மகிழ்ச்சியும் கலந்த உணர்வில் இருக்கிறார்கள். 22/7/1973 அன்றும் அந்த தேவமாதா திருக்காட்சியை கண்டு ஆச்சரியம் அடைகிறார்கள். இரண்டாம் திருக்காட்சி. 16 வயது குருசாமி, 13 வயது ராசு மாடு மேய்க்கும் பொழுது மலைக்கு ஒதுங்கி இருப்பவர்களுக்கு காலை 11 மணிக்கு பிள்ளைகளே பிள்ளைகளே என்ற குரல் உச்சி மலையிலிருந்து கேட்கிறது. அவர் இயேசு என்று அறியாமல் அவரை யாரோ துறவி என்று நினைத்து கொண்டு பசிக்குதா, உணவு வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அகிலத்தையே படைத்த ஆண்டவர் உன் உள்ளம்தான் வேண்டும் என்கிறார். இங்கே நான் தோன்றிய இடத்திலே எனக்கென்று ஒரு பீடம் எழுப்புங்கள். என் தாயார் எனக்கு பின் வருவார்கள். அவரை கனம் பண்ணுங்கள். அவர் உங்களை பாதுகாப்பார். என் தாய்க்கு என்று கீழே ஒரு கோவில் கட்டுங்கள். உலகுக்காக ஜெபியுங்கள். பயப்படாதீர்கள். நான் உங்களுக்கு உதவியாக உங்களோடு இருப்பேன். குருசாமி இறை பிரசன்னத்தில் மெய் மறந்து ராசுவுடன் உச்சி மலைக்கு சென்று கற்களை குவித்து பீடத்தை உருவாக்கி வேதக்கார சாமிக்கு நம்மால் இயன்ற ஒரு கோவில் என்று மகிழ்ச்சியுடன் கீழே இறங்கினர்.
இச்செய்தி கிறிஸ்துவ மக்களிடையே புயல் போல பரவி அநேகர் குருசாமி வீட்டுக்கே சென்று விசாரித்து திருவில்லிபுத்தூர் பங்குத்தந்தை அருள் திரு ஏ. மரியதாஸ் அவர்களிடம் அழைத்து செல்ல அனைத்து விஷயங்களையும் ஒளிநாடாவில் பதிவு செய்தனர். 11/8/1973 11 வயது தருமரும் உடன் 10 பேரும் மலைக்கு ஜெபிக்க செல்லும்போது தேவமாதா தரிசனம் கிடைக்கிறது. முதல் புதுமை, எமலி கமலாபாய் என்பவரின் 18 மாத குழந்தைக்கு காசநோய், வலிப்பு, ஆஸ்பத்திரியில் குணம் கிடைக்காமல் தரகுமலை வந்து வேண்ட மகன் பாக்கியராஜ் குணமடைகிறான். நான்காம் திருக்காட்சி, CSI சபையை சேர்ந்த சந்திரா தூய ஆவியால் வழிநடத்துதல் படி வெண்ணிற ஆடை அணிந்து 15/8/1973 அன்று தர்மருக்கு காட்சி தந்த இடத்தில் தேவமாதாவும் குழந்தை இயேசுவும் சந்திராவுக்கு காட்சி தர ஆனந்த பரவசத்தில் மூழ்கிறாள். இப்படி அநேகருக்கு காட்சி தந்தும் நோய்களை குணப்படுத்தியும் மக்கள் நம்பிக்கை பெருகியதால் இந்த இடத்தில் இப்போ ஆலயமும் திருப்பலியும் நடந்து நிறைய மக்கள் அன்னையின் பக்தர்களாகி திருத்தலமாக தரகுமலை விளங்குகிறது. அருள் வேண்டி அன்னையிடம் செல்வோம். நன்றிகள்.